தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big topic with Karthik Mayakumar. ஒரு சின்ன விஷயமா பார்க்கப்பட்டுச்சு, ஆனால் அது அதுக்கப்புறம் ரொம்ப பெருசா மாறி முதல்ல வீடியோ போட்ட தம்பியே அதுக்கப்புறம் புகார் கொடுக்குறவர்களாம் போச்சு. அதாவது என்னென்ன நடந்துச்சு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தவெக இஷ்யூ சார்ந்து. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைய நடந்திருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நியூஸ் வந்திருக்கோம், இது யாரும் நம்பிடாதீங்க.
சமீபத்தில் தவெகவோட ரெண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்து முடிஞ்சுதா? அந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணது விஜய் அவர்கள் இந்த முறை ரேம்ப் வாக் பண்றாரு அப்படின்னா கண்டிப்பா அப்ப அந்த கிரீஸையும் தாண்டி இந்த தொண்டர்களா மாறி இருக்கிற ரசிகர்கள் உள்ள வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் நடந்துச்சு. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க, அவ்வளோ பேர் வந்தாங்க. அவருக்கு மாலையை போடுறதுக்கு அவ்வளோ பேர், அந்த கட்சி தொண்டு இருக்குல்ல அதை அவருக்கு போடுறதுக்கு பல பேர்னு அவ்வளோ பேர் தள்ளுறாங்க. பவுன்சர்ஸ்க்கு சரியான வேலை. ஆனால் ஒரு ஒரு முறை இது போல தவெக மாநாடு நடக்குதுன்னா அங்கே பவுன்சர்ஸை திட்டி தீர்த்து வயித்தெரிச்சல் அள்ளி தூத்துற மாதிரி தான் ஒரு ஒரு ஈவெண்ட்டும் நடந்து முடியுது. இங்கே அதே தான். இந்த முறையும் அதே போல தொண்டர்கள் வந்தாங்களா, ஓடி வந்தாங்களா விஜய் சாரை பார்த்து. அதுல ஒரு தொண்டரை பவுன்சர்ஸ் குண்டு கட்டா தூக்கி அப்படியே இந்த பக்கம் வீசுறாங்க. சில பேர் சொல்றாங்களே, சும்மா நகர்த்தி விட்டாங்கப்பா, தூக்கிலாம் வீசலன்ட்டு. தூக்கி தான் வீசினாங்க. நீங்க இந்த கட்சியாலோ இல்ல கட்சிக்கு எதிராக இருக்கீங்களோ அதெல்லாம் முக்கியம் இல்லை, என்ன நடந்துச்சு அவ்வளவுதான். இதுல அந்த தொண்டர் இருக்கார்ல, நல்ல வேளை கீழே ஒட்டுமொத்தமா விழலை, அந்த கம்பியை புடிச்சுக்கிட்டு தொங்கினாருங்க. அதனால பெரிய அடி அவருக்கு படலை. ஆனா விஜய் அவர்கள் இதை பார்த்து பதறிட்டாரு, என்ன இது போல நடக்குது அப்படின்ட்டு. அப்புறம் அந்த பவுன்சரை எச்சரிச்சு, இல்ல இல்ல இது போல நடந்துக்கூடாது, நீ நகருங்க அப்படின்ட்டாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, விஜய் சார் சொல்லியும் பவுன்சர்ஸ் கேட்காம இருப்பாங்களா என்ன? அப்ப எங்க தப்பு நடக்குது? இவங்க கிட்ட தொண்டர்கள் இப்படி நடந்துக்காதீங்கன்னு அவர் சொல்லி எப்படி நடந்துக்கிறாங்கன்னா ஒன்னு அவர் பேச்சுக்கு மரியாதை இல்லைன்னு அர்த்தம். அப்படி இல்லையா எங்க வேலையை எங்களை கரெக்டா பார்க்க விடுங்க அப்படின்னு பவுன்சர்ஸ் நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். இதுல ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்கு ப்ரோ நீங்க சொன்னாலும், இதுல யாராவது ஒருத்தருக்கு பெரிய காயம் ஏற்பட்டிருந்தா அது எவ்வளவு பெரிய விஷயமா மாறி இருக்கும். அந்த ரிஸ்பெக்ட் யாருமே கவனிக்கல. அங்க நடந்த விஷயம் முதல்ல பாத்துருங்களேன். அந்த பையன் முகத்தை பாத்துட்டீங்களா? நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. ரைட்டு. சரத்குமார் இவர் இந்த பெரம்பலூர் மாவட்டம் பெரியம்மாபாளையம் இருக்குல்ல, அதை சேர்ந்தவருங்க. இவரோட அம்மா சந்தோஷம். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, பெரம்பலூர் எஸ்பி ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் என்னென்ன சொல்றாங்க, என்னை தாக்குற நோக்கத்துல தான் 10 பவுன்சர்ஸ் ஓடி வந்தாங்க. கீழே இறங்க சொல்லி அசிங்கமா திட்டினாங்க. மற்றொரு பவுன்சர் என்னை அப்படியே கீழே தூக்கி போட்டுட்டாருங்க, வீசிட்டாருங்க லிட்டரலா. என்ன எனக்கு நெஞ்சில காயம் பட்டுருச்சு, நான் அந்த காயத்தினால தவிக்கிறேன். தவெக பொறுப்பாளர் கூட சமரசம் பேசினார் என்கிட்ட. ஆனா முதலுதவிக்கு கூட அங்க யாருமே வரல. என் நிலைமை யோசிச்சு பாருங்க அப்படின்ட்டு ஃபீல்ஃபுல்லா எனக்கு நடந்தது வேற யாருக்கும் நடந்துடக்கூடாது. ஸோ விஜய் சார் அண்ட் பவுன்சர்கள் அவங்க மேல ஆக்ஷன் எடுங்க. அந்த 10 பவுன்சர் சொன்னாங்க பாத்தீங்களா, அவங்க மேல ஆக்ஷன் எடுங்க சார் அப்படின்னு புகார்ல கொடுத்துருக்காப்ல. அந்த தம்பி யார் தெரியுமா? இதுக்கு முன்னாடி எங்க அம்மா பேட்டி கொடுத்ததெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு எதுவும் ஆவலன்ற மாதிரிலாம் ஒருத்தர் சொன்னார் பாத்தீங்களா, அதே பர்சன் தான் அம்மாவை கூட்டு போயிட்டு புகார் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த புகார் கொடுத்த கையோடு அந்த சரத்தோட வீட்டுக்கே ஊடகங்கள் போயிட்டாங்க. கேள்வியை கேட்குறாங்க, தம்பி நீ எத்தனை மணிக்கு போன, ரயிலில் போனியா பஸ்ல போனியா, அம்மா உங்களுக்கு எப்படி இந்த மேட்டர்லாம் தெரிய வந்துச்சு, தம்பி அங்கே செல்ஃபி எதனா எடுத்துருப்பல, அதை ஏன்னா காட்டுன்னு இவ்வளோ விஷயங்கள் கேட்குறாங்க. அந்த பையன் அப்படியே தடுமாறுறாப்புல. அவரோட பாடி லாங்குவேஜை பார்க்கும்போதே தெரியுது ஏதோ சரியில்லையே அப்படின்ட்டு. அரியலூர்ல இருந்து ரயில் மூலமா அந்த மாநாடு நடக்கிற ஊருக்கு போனேன். போன பிற்பாடு இந்த பெரியார் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அங்கிருந்து கிளம்பி அந்த மாநாடு நடக்கிற எக்ஸாக்ட் ஸ்பாட்டுக்கு போயிட்டேன்றாரு. ஒரு விஷயம் தெரியுமா, அந்த பகுதியில பேருந்து போக்குவரத்து சார்ந்து பெரிய ஸ்தம்பித நிலை, அவ்வளவு சீக்கிரம் நீங்க போய் ரீச் பண்ணவே முடியாது. அதையும் தாண்டி பையன் சீக்கிரமா போயிட்டுன்னு சொல்றாப்புல. இன்னொரு மேட்டர் என்னன்னா, அங்க வந்த கூட்டம் பல பேரும் பார்த்தீங்கன்னா முந்தைய நாளே வந்து தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா முன்னாடி நம்ம இருக்கணும், ரேம்ப் போகிறப்ப பார்க்கணுன்ட்டு. ஆனா பையன் போனது கடைசி நேரத்தில் தான். இது எப்படி அப்ப ரேம்ப்ல ஏறினாலும் தெரியலங்க. சரி ஓகே ரைட்டு, சத்தியமா நான் பொய் சொல்லலை அப்படின்ட்டு சந்தோஷம் சொல்லியிருக்காங்க. யாரும் சரத்தோட அம்மா. ஒரு அம்மா பொய் சொல்ல மாட்டாங்க ப்ரோ, அந்த பையனுக்கு ஏதோ ஆயிருக்கு அதனால இவ்வளவு கொந்தளிச்சு அந்த அம்மா பேசுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ட்விஸ்ட் அங்கதான் இருக்கு. அதாவது இந்த அம்மாவை பத்தி இன்னொரு அம்மா பேசியிருக்காங்க. போ போ சொல்றேன். குன்னம் போலீஸ் என்ன பண்றாங்க, உடனடியாக வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. விஜய் பிளஸ் அந்த பவுன்சர்ஸ் 10 பேர் எல்லாரும் மேல 4 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு. FIR Vijay sir மேல FIR போட்டிருக்காங்க. 346 25 US 189 2 296B and 115 2 இந்த செக்ஷன்ஸ்ல FIR. Okay, Madurai கூட கோவில் இருக்குல்ல, அங்க இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த வழக்கு மாற்றப்படுதுங்க. ஏன்னா சம்பவம் நடந்தது மதுரையா, அந்த பையன் ஊருண்டால அங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாப்புல. ஸோ இங்க வழக்கு மாற்றப்படுது. இந்த வழக்கு விவரம் இருக்குல்ல, இது பிளஸ் ஆவணங்கள் இதெல்லாம் வரட்டும், வந்த பிற்பாடு எங்க ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் சாந்தி அவர்கள் மேலதிகமாக விசாரிப்பாங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன் தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டுருச்சு. ஸோ எல்லாமே கரெக்டாக செட் பண்ண மாதிரி இருக்குல்ல. ஓகே, இந்த 2 பேர் மட்டும் எல்லா இடத்துக்கும் போயிருந்தாங்கன்னா டவுட் பெருசாக வலுத்திருக்காது. ஆல்ரெடி இந்த பையனோட பாடி லாங்குவேஜ் பற்றி டவுட் வந்துச்சு வீடியோவில், அதை விடுங்க. ஆனால் இவங்க மட்டும் போயிருந்தா கூட எதுக்கு இந்த 2 பேரும் இப்படி பண்றாங்க அப்படின்னு நமக்கு லேசாக தோணிருக்கலாம். ஆனால் இந்த பர்சன் இருக்கார்ல, இவர் கூட போகவே தான் ஆஹா கதை அப்படி போதா அப்படின்ற மாதிரி தவெகவோட தொண்டர்கள் பல பேரும் இவர் இதுக்கு முன்னாடி எந்த கட்சி கூட புகைப்படம் எடுத்துக்கிட்டாரோ அதெல்லாம் எடுத்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சான் சோசியல் மீடியா முழுக்க. இவர் பேர் ஈஸ்வரனுங்க. இந்த இந்திய தொழிலாளர் கட்சி இருக்குல்ல, அதோட தலைவர். இவர் தான் இந்த 2 பேரும் அழைச்சிட்டு வந்திருக்காரு. எங்க மதுரை காவல் ஆணையர் அலுவலகம் இருக்குல்ல, அங்க அழைச்சிட்டு வந்திருக்காரு. முதல்ல சொன்ன பாருங்க, வழக்கு விசாரணை இந்த ஸ்டேஷனுக்கு மாத்திட்டாங்க. ஓகேவா, அதனோட பதிவாக தான் ஆஜராக இவங்களை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இவர் அந்த வேலையை பண்ணிருக்காரு, கூட கூட்டு வந்திருக்காரு. ரைட்டு.
உங்க வந்த விஷயம் தெரிஞ்சிச்சா? ஊடகவியலாளர்கள் அங்க போறாங்க. இந்த இருக்கார்ல சரத்து, இவர்கிட்ட மைக்க போடுறாங்க. தம்பி என்னதாச்சு சொல்லு அப்படின்ட்டு. இவர் சொல்றதை பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அப்நார்மலா இருக்கு. அதாவது இது போல ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு ஆதங்கத்துல பேசுவாங்க, ஆதங்கமே தெரியல அவர் முகத்துல, பேச்சுல அவ்வளவு தடுமாற்றம், பாடி லாங்குவேஜ் பேசுறதுக்கும் பாடி லாங்குவேஜுக்கும் அவ்வளவு வித்தியாசம் லிட்டரலா தெரியுது. செய்தியாளர்கள் ரொம்ப அழுத்தி கூட கேட்கலங்க, ரொம்ப பொலைட்டா தான் கேட்கறாங்க. பையனால பேச முடியல. ஒரு கட்டத்துல பேட்டியை முடிச்சுப்போம், நான் பேச விருப்பம் இல்லை அப்படின்ட்டு அவரே மைக்கை விட தள்ளிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இதங்க நடந்துச்சு. இதுக்கப்புறமா ஒரு செல்போன்ல செல்ஃபி எடுத்து காமிச்சாப்ல. இது தெரியுதா? இதான் அந்த செல்ஃபி. ஊடகங்கிட்ட காட்டுறாங்க. இந்த செல்ஃபி நல்லா பாருங்க, இது அந்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட மாதிரி தெரியல. இந்த தலையில தவெக கொடிமர துண்டை கட்டிக்கிட்டு இருக்கார்ல, அவர் தான் அந்த பர்சன் சரத்து. இது போல சினாரியோ நீங்க பாத்தீங்களா? இது போல பேக் டிராப்பை இந்த மாநாட்டில் பாத்தீங்களா? உங்களுக்கே குழப்பமா இருக்குல்ல போனவங்களுக்கு ரைட் விடுங்க. அவ்வளோ விஷயத்த அந்த பையன் சொல்லிட்டாப்லையா? இதுக்கப்புறம் தவெக பெரம்பலூர் மாவட்ட செயலாளரான சிவகுமார் இவர் பிரஸ்ஸை சந்திக்கிறார். ஆக்சுவலா இந்த விஷயம் பெருசா மாறும்போது சம்பந்தப்பட்டவங்க குற்றச்சாட்டை சுமத்துனவங்கன்னு சார்ந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறது, அவங்க கிட்ட பேசுறதுன்னு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பக்கம். அதன் ஒரு பகுதி எல்லார்கிட்ட பேசிட்டு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. என்னென்ன சொன்னார்னா, தூக்கி வீசப்பட்டது சரத்குமாரே கிடையாதுன்ட்டாருங்க ஒரே போடு. புகார் தந்த சரத்குமார் இருக்கார்ல, அவர் ஆக்சுவலா அந்த ரேம்ப் இடத்துக்கே வரலன்னு சொல்றாரு. சரத்குமாரோட அம்மா இருக்காங்களே, அவங்களோட பேட்டியை நான் பார்த்தேன்ப்பா. பார்த்துட்டு ஃபோன் அடிச்சேன், அவர்கிட்ட நான் பேசினேன். பேசும்போது தன்னோட சட்டையை பார்த்து யாரோ எங்க அம்மா கிட்ட சொன்னாங்க, ஸோ என் பையனுக்கு அது போல ஆயிடுச்சுன்னு நினைச்சிட்டு மனக்குமுறல எங்க அம்மா பேட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவரோட முதல் வீடியோ வெளியே வந்துச்சு பாத்தீங்களா? அப்ப சொல்லி இந்த விஷயத்த அவருக்கு மேற்கோள் காட்டாரு, ஃபோன் சொன்னாராம். சரி சரத், உன் உடம்புல எதனா பிரச்சனையாப்பா, அங்க ஏதோ தூக்கி வீசினாங்க தள்ளினாங்கலாம் சொன்னியே, ஏதாவது காய் எதனா ஏற்பட்டுச்சான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அப்படி எதுவும் இல்லையே அப்படின்னு அவரே மறுத்துட்டதா இவர் சொல்றாரு. அது கூடவே நாங்க 100% உறுதியா சொல்றோம், யாரோ தூண்டியதன் பேர்ல தான் இந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறதா இங்க வந்து நிக்கிறாங்க. தவெக தொண்டர்களுக்கு முதல்ல எழுந்த அதே சந்தேகம் இங்க உறுதியாகுது. பாதுகாப்புக்காக பவுன்சர்கள் தள்ளித்தான் விட்டாங்க, தூக்கி வீசலன்னு சொல்றாரு. இதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்க, என்ன கட்சி மேல இருக்க விசுவாசத்துல இதெல்லாம் சொல்லலாம், ஆனா பார்த்த எல்லாருக்கும் தெரியும், அலைக்கா குண்டு கட்டா தூக்கி பக்கத்துல போடுறாங்க. இதை வேற என்ன சொல்லி சமாளிக்க முடியும்? கம்பியை பிடிச்சுதான் அவரு இறங்கி வந்தாருன்னு சொல்றாங்க. ஓகே, அது உண்மைதான். கம்பி அங்க இல்லாம இருந்திருந்தா பாதுகாப்பு வளையத்துக்கு வர்றது தப்பு தானேங்க அப்படின்னு கேட்கிறாரு. புரியுது. டெல்லியில முதலமைச்சருக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தோம். கன்னத்துல அடிச்சு முடிய பிடிச்சி இழுத்து என்னென்ன ஆச்சுன்னு பார்த்திருந்தோம். புரோட்டோகால் அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமா சேஞ்ச் பண்ணி அந்த மாநகர காவலோட தலைமை வரைக்கும் கை வச்சாங்க. ஓகேவா, அவ்வளவு பெரிய விஷயமா போச்சு. ஆனா இவர் வர்றது எப்பயாச்சும் ஒரு தான், இது போல பொது நிகழ்வுகள் சார்ந்து. அந்த நேரத்துல கூட பாதுகாப்பு சார்ந்து இவ்வளவு பஞ்சாயத்துக்கு எழுதுனா பேஸ்மெண்ட்டை நம்ம கிட்ட குறைவா இருக்கும். இதை தவெக நிர்வாகிகள் யோசிச்சே ஆகணும். ஓகே, உண்மையாவே கீழே விழுந்தவர் விழுப்புரத்தை சேர்ந்த அஜய் அப்படின்றாருங்க. இந்த கேரக்டர் புதுசா இருக்குல்ல, இதுக்கப்புறம் இந்த கான்டென்ட்ல செகண்ட் ஹீரோ அந்த அஜய் தான். அவரோட பேட்டியை நான் பார்த்தேங்க. பார்த்துட்டு நான் அவர்கிட்ட பேசினேன். அப்ப அஜய் என்ன சொன்னாப்ல, அந்த இடத்துக்கு நான் போனது தவறு தான் அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டாராம். நான் அங்க போயிருக்க கூடாது அப்படின்னு அவர் சொன்னதா சிவகுமார் சொல்லியிருக்காரு. மாநாட்டுக்கு சரத்குமார் ரெண்டாவது நாள் தான் வந்திருக்காரு.
முதல் நாள் சென்றவங்க மட்டும்தான் ரேம்புக்கு அருகில போக முடியும். நம்ம முன்னெழுப்பின ஒரு சந்தேகம், அவரும் அதை ஆழமா பிடிச்சிருக்காரா அப்படின்னா அந்த சரத்குமார் தவறான தகவலை சொல்லியிருக்காரு. கட்சியோட வளர்ச்சி பிடிக்காம இப்படி செய்யறதா அரசியல் சார்ந்த ஒரு கன்க்ளூஷனை அவர் கொடுத்துட்டாருங்க. இதோ ஸ்கிரீன்ல தெரியுறாங்களே, ஆக்சுவலா அந்த ரேம்ப்ல இருந்து தள்ளிவிடப்பட்டதா கருதப்படுற பர்சன் இவர் தான். இதனால சொன்னா அந்த முகத்தை நல்லா பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல இந்த முகம் தான் அது. இவரோட அம்மா தான் இவங்க. இப்போ அஜய் அவங்க அம்மா ரெண்டு பேரும் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அதுல அந்த பையனை தெளிவா சொல்றாப்புல, கீழே விழுந்தது நான் தான், தளபதி பத்தி தப்பா பேசாதீங்க. அவர் என்ன பண்ண முடியும், அவர் வந்து கண்டிச்சாரு பவுன்சர்ஸை. ஆனா எல்லாருமே இப்போ அவரை டார்கெட் பண்ணி பேசுறதா அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த அம்மாவும் பேசுறாங்க, கீழே விழுந்தது என் பையன், நானே இங்க சும்மா இருக்கேன், ஆனா நீங்க என்னம்மா ஏதோ அம்மா கிம்மான்னு சொல்லி இது போல பொய் சொல்லிட்டு தெரியுறீங்கன்னு இந்த பொழப்புக்கு அப்படின்ற மாதிரி பல விஷயம் அடிக்க அந்த அம்மா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல அந்த அம்மா என்ன சொன்னாங்க, சரத்தோட அம்மா நான் சத்தியமா சொல்றேன் அப்படின்னாங்க. ஆனா இந்த அம்மா சொல்றது கீழே விழுந்து என் பையன், நீங்க எதுக்கு இது போல ட்ராமா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு இவங்க கேட்டிருக்காங்க. அந்த வீடியோ நீங்க பாருங்க, அதுல இவர் சில ஷார்ட்ஸையும் இன்சர்ட் பண்ணியிருக்காரு. இவர் அந்த மாநாட்டுக்கு போனது அது போல நிறைய ஷார்ட்ஸ்லாம் நிரூபிக்கிற மாதிரி அதை இன்சர்ட் பண்ணியிருக்காரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நியூஸ் வந்திருக்கோம். இது யாரும் நம்பிடாதீங்க. உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். நான் மாநாட்டுக்கு கிளம்பும் போது நான் அந்த Dress போட்டிருந்து அந்த துண்டு போட்டிருந்து எல்லாமே பாருங்க. அதே மாதிரி மாநாட்டுக்கு நான் போயிட்டு அந்த இடத்துல நான் இருப்பேன். அந்த Dress அந்த துண்டு நான் தொங்கி நிற்கும் போது கூட அந்த துண்டு அந்த எல்லாமே Dress எல்லாம் தெரியும். அதை கன்ஃபார்ம் பண்ணி நான் உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். நீ நான் வீடியோ போடுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தான் அஜய். நான் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமலை தாலுகா சரவணபாக்கம் கிராமத்துல இருந்து பேசுறேன். ஒரு விஷயம் எங்க அம்மா பேசுறது கேளுங்க.
எப்படி என் புள்ளைய போயிட்டு என் புள்ள என் புள்ளன்னு சொன்னா எப்படி ஆவறது? மேல இருந்து உயிர்ந்தது என் புள்ள, என் புள்ளைய போயிட்டு என் புள்ளதான் உயிர்ந்துருச்சு, விஜய் கண்டுக்காத போயிட்டாரு கண்டுக்காத போயிட்டாரு கொண்டான்னு சொல்றாங்களே, எதுக்கு அவ்வளவு கொலை வெறியில அவளுக்கு என்ன அந்த பொம்பளைக்கு என்ன வெறி சொல்லு பக்கம். என் பிள்ளைய நாங்க பெத்தவங்களே கம்முனுக்கிறோம், சைலண்டாக்கிறோம். இந்த பொம்பளை என் புள்ளதான் மேல இருந்துச்சு. எங்க சொந்தக்கார புறம் எங்களுக்கு போன் பண்ணி எவ்வளவு பேர் கேட்டாங்க, புள்ள இந்த மாதிரி ஊழ்ந்துட்டா நீங்க கண்டுக்காதக்கிறியே, எங்க ஏன் போனா இந்த மாதிரி சண்டை போடலையா கொள்ளலையா, நீ கேட்க மாட்டேன்றியே, அவன் ரசிக்கிறதுல நான் அவன் போயிட்டான், நான் என்ன பண்றது நான் சொல்லினுக்கிறேன். இப்படிலாம் இருந்துன்னா நாங்க சரி பெருசா நினைக்கல, சரி விஜய்க்கு இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சு, இப்படி ஏதாவது ஆயிடுச்சு, நாளைக்கு எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்லுவாங்க, வரும் தூக்கி வீசிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, இவருக்கு இதாயிடுச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த பாடிகேட்டுக்கும் சரி அவங்க வேலையை பார்த்துல ஓரமா தள்ளி நின்று சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளவு தள்ளி அசிங்கம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு, விஜய் பேர் கெட்ட பேர் ஆயிட்டு நாங்க व्यசனப்பட்டு இருந்தோம். இந்த மாரி இந்த பொம்பளை என் புள்ள வந்து விஜய் கண்டுக்காத போறாரு சொல்லுது. இதெல்லாம் நியாயமா? அவன் என்ன பொம்பளை எவ்வளவு பணம் வாங்கிக்கிறதா, எவ்வளவு காசு வாங்கிக்கிறதா? அவன் பையன் ஒருத்தவன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு கரெக்டா பேசினான். மறுநாள் அப்புறம் என்ன நடந்திருந்தா, எவ்வளவு காசு வாங்கியிருந்தா, இப்ப லட்ச கணக்கில் வாங்கிக்கிறாங்களா இல்ல கோடி கணக்கில் வாங்கிக்கிற இந்த அளவுக்கு பேசுறாங்க. இவ்வளவு தீவிரமா பேசுறா. என் புள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுத்துக்கிறேன், அப்புறம் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறேன். ஒரு ட்ரெஸ் கூட உன் புள்ள மாநாட்டுல ஏன்னா துண்டை போட்டுக்கணும், அந்த ட்ரெஸ்ல இருந்துக்குதானே ஒரு இது காட்டு. எதுக்கு தேவையில்லாத பொய்யான நாடகம் எதுக்கு? இந்த பேர் பொழைப்பு பொழைக்காத எதனா வேற பொழைப்பு பொழைக்கலாம் நீ. என்ன உன் பிள்ளைக்கும் பொய்யான நாடகம். ஒரு ஆணா பிறந்த பிள்ளைக்கு எப்ப இப்படி இருக்கணும் இப்படி போகணும் நீ பெத்தவ சொல்லி கொடுக்கணும். இது நீ சொல்லி கொடுக்காத நீ திருட்டு போய் பொய்யான நாடகம் ஒரு பெத்தவ சொல்லி கொடுக்குற. ஆம்பளைதான் கட்சி வெறியால நம்ம இப்படி எல்லாம் நடக்கணும் இப்படி எல்லாம் செய்யணும்னுட்டு ஆம்பளை ஆளிவான். பொட்டசிக்கு அவன் ஒருத்தவன் சொல்லி கொடுக்குற கேப்பா பேசி கேட்டுக்கின்னு இந்த அளவுக்கு நடிக்கிறேன்னா அப்ப எவ்வளவு கேவலமா இருக்கிற. இதாட நாடிக்கிட்டு தூக்கு மாட்டி கூட நீ சாவலாம். இந்த இதெல்லாம் உனக்கு ஊரு நாடு பூரா அசிங்கம். இது இந்த மாதிரி உன் மனசாட்சிக்கு உருட்டும் நம்ம புள்ள தொங்கல அன்னிட்டு அழுவுற. எதுக்கு அழுவுற? நாங்களே சாதாரணமா இருக்கன்னு நீ அழுது சாதிச்சு காட்டுற. எதுக்கு அந்த மாதிரி பொய்யா நாடகம்? நீ எல்லாம் என்ன பொம்பளே சேர்த்திக்கல, மிருகத்துல சேர்த்திக்கல அந்த அளவுக்கு பொய்யான வாக்கு சொல்ற. என்ன பையனுக்கு அதுக்கு மேல பையன் நான் மேல இருந்தேங்க, நான் லேட்டா டீயே தான் இருந்தேன், நான் மேல ஏறி போனேன், மேல இருந்து என்னை புடிச்சு தண்டா ஏன் இப்படி பொய்யா நடக்கிறேன்? அவங்களாம் விஜய் ரசிக்கணும் சொன்னாலும் வெக்க என்ன, அதோட அவங்களாம் செலுத்தலாம் இந்த மாதிரி பொய்யான பேசுறது. ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை அப்ப இதுலயே பாத்துக்க, அப்ப எப்படி போட்டு அப்ப இது உண்மை இல்ல இது பொய்யான இவங்க பேசுறது இதுலயே உனக்கு காட்டி கொடுத்துச்சுடா. நீ பேசுறதுல தானே உனக்கு காட்டி கொடுத்துச்சு. எங்க அம்மா பேசி சொல்றது யாரும் கேட்காதீங்க நீ சொல்லிக்கிற பாரு. ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை, இப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்ற பாரு. இதெல்லாம் நம்ப மாட்டாங்க, உங்க பேச்சையும் நம்ப மாட்டாங்க, உம்மா சொல்றதை நம்ப மாட்டாங்க. என்ன அதோட விட்டுட்டு உங்க குழப்ப பாக்கலாம் நீங்க. நன்றி.
ஸோ ஒரு வழியா இந்த மாநாடு சார்ந்து FIR பதிவு பண்ணப்பட்டதுக்கு ஒரு கன்க்ளூஷன் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெளிவு. ஏன்னா யாரு என்னன்னு தெரியாம இருந்திருப்பீங்க, இப்போ கிளியர் கட்டா புரிஞ்சிருக்கும். நீங்க மக்களே உங்க தீர்ப்பு தான் ஃபைனலு, அப்ப நீங்களே முடிவு பண்றீங்க என்ன நடந்திருக்கலாம், எதை நோக்கி இது போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. சரி ரைட் விடுங்க, அடுத்த பஞ்சாயத்துக்கு வருவோம். கச்சத்தீவு. இதை நாம மற்ற நேரங்களில் அரசியல்வாதிகள் வாயிலிருந்து கேட்க முடியாது. ஆனால் எலெக்ஷன் நெருங்கும் போதெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி பல அரசியல் கட்சி தலைவர்கள் இதை ஒரு பிரச்சார பொருளை கையில் எடுப்பாங்க. அந்த வகையில விஜய் அவர்கள் இந்த கச்சத்தீவு சார்ந்து ஓப்பனா ஸ்டேஜில் பேசியிருந்தாரு. இந்த கச்சத்தீவு எப்படியாச்சும் மீட்டுருங்க, அதை மட்டும் மீட்டு கொடுத்துட்டா போனா நம்ம மீனவர்கள் இருக்காங்களே அவங்க உயிர் போறது தடுக்கப்படுன்ற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. ஆனால் அதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. தார வார்த்தை தான் நம்ம தான். அப்படி இருக்கிறப்ப எப்படி அவ்வளோ சீக்கிரமா கேட்டு வாங்க முடியாதுன்னா பொருளா கிடையாதுல்ல.
இலங்கையோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல விஜிதா ஹேரத், இவரு விஜய் அவர்களோட அந்த ஒரு பேச்சு இருக்கு பாருங்க, அதுக்கு கண்டனம் தெரிவிச்சதோடு பதில் கொடுத்திருக்காப்ல. என்ன சொல்றாருன்னா, கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தம், இலங்கைக்கு தான் சொந்தம், ஒருபோதும் இது மாறாது, எதிர்காலத்திலே மாற வாய்ப்பே கிடையாது. தேர்தல் நேரத்துல தமிழக அரசியல்வாதிகள்லாம் இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறது வாடிக்கையா வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது போல பேசுறது, அறிக்கை விடுறது, இதெல்லாம் விஜய் மட்டும் பண்ணல, பலமுறை பண்ணிட்டாங்க, இப்ப இவரும் பண்றாரு. இதனால விஜயோட பேச்சை பொருட்படுத்த தேவையில்லைன்னு சொல்றாரு. பெருசா அதெல்லாம் கண்டுக்காதீங்கன்றாரு. ஏன்னா because அவர் பவர்ல கிடையாது. ஸோ அதெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம். இந்த கச்சத்தீவு விஷயத்தை பத்தி இந்திய தூதரகம் எதனா சொல்லிச்சா? சொல்லல. அப்புறம் நம்ம இதை பத்தி பெருசா கேர் பண்ணோன்னு, ஏன் கேர் பண்ணணும்னு சொல்லிட்டு கேர் பண்ணி பேசியிருக்காப்ல. இது போல விஷயம் இங்க ஒன்று நடந்திருக்கு. ஓகே, அடுத்து KS Ravikumar அவர்கள். என்ன ப்ரோ இந்த விஷயத்துல இவர் பேர் உள்ள வருதுன்னு ஷாக்கா பாக்குறீங்கன்னா, இவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, பட் அது எப்படி தெரியுமா திரிபாயிடுச்சு. ஆளுங்கட்சிக்கு எதிராக அவர் பேசுறாரு, ஒரு சினிமாக்காரர் விஜய் அப்படின்றதுனால இவர் ஃபுல்லா அந்த பக்கம் சாஞ்சிட்டாரு, இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போறாரோன்னு அப்படி போயிடுச்சு. அப்படி என்ன பேசினாரு கேக்குறீங்களா? சிம்பிளா ஒரு விஷயத்த சொன்னாருங்க, அது கன்வே வேற மாதிரி ஆயிடுச்சு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது, ஆனா இந்த மாநாட்டில் விஜய் பேசினது இருக்குல்ல, அது எனக்கு ஒன்றும் தப்பா தெரியலையேங்க அப்படின்ட்டாரு. அது கூடவே இப்போ அவரை நேரில் பார்த்தா அங்கிள் வணக்கம், அங்கிள் எப்படி இருக்கீங்க இப்படிதான் பேசுவார். அதைத்தான் அன்னைக்கு அவரு பப்ளிக்ல சொல்லியிருக்காரு. இவ்வளவுதான் வித்தியாசம். தொண்டர்களை குஷிப்படுத்த அவர் அப்படி பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. புரிகிறதா? விஜய் அவர்கள் அங்கிள்னு யாரை டேர்ம் பண்ணாரு? Chief minister. இவர் சொல்றது அது இன்னொன்னு தப்பா தெரியல அப்படின்றார். புரிஞ்சிக்கிறத பொறுத்து தான் இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா தப்பா நீங்க ஒரு முடிவுக்கு வர முடியும். நீங்க எப்படி புரிஞ்சுக்கலோ உங்க கையிலே விட்டுற மக்களே. நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், அது எப்படி இவ்வளவு சீக்கிரமா ஜீரோ FIR நம்ப முடியல. இப்ப நீங்க எதனா ஒரு விஷயம் சார்ந்து ஸ்டேஷனுக்கு போறீங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் கம்ப்ளைண்ட் ஏத்துப்பாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. சாமானிய மக்கள் நல்லாவே தெரியும். அது அலக்களிக்கப்பட்ட மக்கள் எண்ணிக்கை ரொம்ப அதிகம். ஆனா இங்க என்ன மேஜிக் நடந்திருக்கு? உடனடியா ஜீரோ FIR. அதுவும் அதாவது இந்த ஜூரி செக்ஷன் உட்படாம கேஸை எந்த ஒரு ஸ்டேஷன் சார்ந்தும் பதியறது, அதுதான் ஜீரோ FIRனு டேர்ம் பண்ணுவாங்க. அது வரைக்கும் போட்டு அடுத்தடுத்து மூவ் பண்ணிருக்காங்கன்னா இங்கேயே இடிக்குதுல. அதாவது ஒரு விஷயம் பர்ஃபெக்டா இருந்தாலே அதுல ஏதோ தப்பு இருக்குன்னா நம்ம யோசிப்போம். கிட்டத்தட்ட அதுவும் இங்க நடந்திருக்கு. சரி ரைட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்ப விசாரணை பண்றாங்க இங்க, because FIR போட்டாச்சு, ஸோ விசாரணை பண்ணி தான் ஆகணும். இந்த விசாரணை பண்ண பிற்பாடு ஆள் மாறாட்டம் நடந்திருக்கு, பொய் புகார் கொடுக்கப்பட்டிருக்க விஷயம் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டா FIR ரத்து பண்ற அதிகாரம் அதிகாரிகளுக்கு இருக்கு. அது நடக்குமா? பாப்பா வெயிட் பண்ணி. இல்லப்பா இவர் தான் அது அப்படின்றாங்கன்னா அதுக்கு எவிடன்ஸ் ஒண்ணுல, அது என்ன வெளியாகுதுன்னு பார்ப்போம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மாதிரி தொண்டர்களை பாக்குறப்ப, அதான் ரசிகர்களாக இருந்து தொண்டர்களா மாறி இருக்காங்களே, அது பேரளவுக்கு மட்டும் இருக்கக்கூடாது, அறிவுல இருக்கணும். முட்டாள்தனமா உயிரை பணம் வச்சு போய் அடி வாங்கிட்டு இருக்கீங்களா பவுன்சர்ஸ் கிட்ட, அதுவும் உங்க அம்மாலாம் வந்து இப்ப பேசுறாங்க என் பையன் இது அதுன்னு சொல்லிட்டு, இதே பைத்தியக்காரத்தனமா தெரியல.
பட்சியா வேலைக்கு போனா குடும்பத்தை காப்பாத்துறேன்னு இல்லாம எதுக்கு இந்த கர்மாந்திரம் முடிச்ச வேலை? இந்த பார்ட்டி சார்ந்து மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க, அரசியல் சார்ந்த நிகழ்வு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் சொல்றேன். இது போல பவுன்சர் தூக்கி போட்டு கம்பி இருக்க தப்பிச்ச கீழே வந்து மண்டை போனதானே ஆயிருந்துச்சுன்னா என்ன பண்ணிருக்க முடியும்? அதிகபட்ச கட்சியோட ஒரு அறிக்கை விட்டுருக்க முடியும், அவ்வளவுதான். எந்த கட்சி தான் அவ்வளவுதான் செய்யும் அதிகபட்சம். ஆனா உங்க அம்மா சாவர வரைக்கும் அழுதுகிட்டு இருக்கணும் பையன் போயிட்டான்ட்டு. இது போல பைத்தியகாரத்தனத்தை பண்ணவே கூடாதுன்னு எவ்வளவு வாட்டி யார் சொன்னாலும், என் ஊரை பத்தி எனக்கே கவலை, நீ ஏன்டா கவலைப்பட்டுனீன்னு சொல்றவங்க சார்ந்து கை காட்டி பேசுறது. இது தொடர்ந்துட்டு இருக்குன்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு இஷ்யூனா ஒருத்தர் குரல் கொடுக்க வரமாட்டாங்க. சரி, இது எதுக்காக தப்பு செய்யாத ஒரு பக்கம் போய் விழுந்துகிட்டு இருக்கணும்? அந்த விஷயத்தை மனசுல வச்சு மட்டும் இவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இது போல சாமானியன்கள் அரசியல்ல சிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, ஏதோ ஒரு கட்சிக்காரர் வந்து சொல்றாங்க அப்படின்ட்டு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடு அது இதுன்னு பண்ண ஆரம்பிச்சுன்னா நாளை பின்ன அவங்க கழட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க எல்லா கான்சிக்வன்ஸும் ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். நம்ம கிட்ட இருக்க துட்டுக்கு அதெல்லாம் பண்ண முடியுமா? யோசிச்சு பார்த்துங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சீமான் அவர்கள் இதுக்கு முன்னாடி திமுக சார்ந்து பயங்கரமான விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருந்தவர். இப்ப சமீப காலமா தவெக சார்ந்து பயங்கரமான விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காரு. ஓகே, இவர் வந்து பெரும் போட்டியாளரா விஜய் அவர்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டார் போல இருக்கே அப்படின்னு தான் தோணுது. நம்மளோட எதிரியை வச்சுதான் நம்மளோட பவர் என்னன்றதை முடிவு பண்ண முடியும். என்ன சொல்றேன் புரியுதா? அனில் ஏன் அங்கிள்னு கத்துது, ஜங்கிள்னு தானே கத்துறோம் அப்படின்னு அவருக்கே உண்டான பாணியில பிரஸ் மீட்ல பேசியிருக்காருங்க. இதை பத்தி நான் பெருசா எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க இந்த கருத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க மக்களே? ஏன்னா இந்த 2026 சட்டப்பேரவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு வாக்கு வாங்கியிருக்கோம்ல, அது உடபடுதுன்னா அதுக்கு பிரதான காரணமா விஜய் அவர்கள் தான் இருப்பாங்க. அந்த தவெக தான் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா தவெக அரசியல் களத்துக்கு வந்தது திமுகவுக்கு சாதகம். அது எத்தனை பேர் தெரியும் தெரியல. பட் தவெக கடைசி வரைக்கும் பெரிய கூட்டணி அமைக்க தவறிட்டாங்க அப்படின்னா திமுகவோட பலம் கண்டிப்பா பெருகும். வெயிட் பண்ணி பாருங்க. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், என்ன ப்ரோ இப்பதான் அரசியலுக்கு வந்தாரு விஜய் அவர்கள், இவ்வளவு தூரம் இல்ல டார்ச்சர் பண்றாங்க அது இதுன்னு பல பேரும் புலம்பலாம். இதுதான் அரசியல், ரத்தம் சிந்தாத போர்க்களம் தான் அரசியல். So welcome to the TN politics Vijay. பார்ப்போம் இதுக்கப்புறம் அந்த அரசியல் ப்ரெஷர்ஸ் அவர் எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.